வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. உலகம் முழுக்கவே ஸ்தம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா? சிஸ்டம்லாம் இப்போ ஆப்ரேட் பண்ண முடியாமல் எதுக்காக இது நடந்திருக்கு, யார் காரணம், இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எக்ஸ் தளம் முழுக்கவே ஏதோ ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லைங்க, நாட்கள் கணக்கில் ஒரு மூணு ஹேஷ்டேக் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. ஒன்று microsoft outage, ரெண்டாவது crowdstrike, மூணாவதா Cyber Attack. ஒரு விஷயம் சார்ந்து ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்டாகி பார்த்துருப்பீங்க, ஆனால் இத்தனை ஹேஷ்டேக் ட்ரெண்டிங்கில் இருக்குன்னா விஷயம் அவ்வளோ பெருசுன்னு அர்த்தம். அதாவது ஒரே ஒரு அப்டேட் டோட்டல் வேர்ல்டு க்ளோஸ்ன்ற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது இந்தியாவில் மட்டும், மலேசியாவில் மட்டும், சிங்கப்பூரில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே இந்த சைபர் outage நடந்திருக்கு. microsoft இருக்குல்ல, கிராஷிங்க. ஏன்னா ஒரு சிஸ்டம் இயங்கணும் அப்படின்னா அதுக்கு பேஸு அதோட ஓஎஸ் தான், ஆப்ரேட்டிங் சிஸ்டம். இதை உலகம் முழுக்க ப்ரொவைட் பண்ணுறவங்க microsoft. எல்லாருமே இதை தான் பயன்படுத்துகிறோன்ற பட்சத்தில் இது உலகம் முழுக்க கிராஷ் ஆகுதுன்னா இதை நம்பி செயல்பட்டு இருக்க எவ்வளோ சர்வீஸ் ஃபங்க்ஷன் ஆகாமல் போயிருக்கும். பிஎஸ்ஓடின்னு சொல்லுவாங்க, வேற எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த ஸ்க்ரீன் தான். இதுக்கான விரிவாக்கம் ப்ளூ ஸ்க்ரீன் ஆஃப் டெத்துன்னு அர்த்தம். அதாவது கிரிட்டிக்கல் எரர் ஏதோ ஒன்று Windows பிசியில் நடந்திருக்கு அப்படின்னும் போது மட்டும்தான் இந்த ப்ளூ ஸ்க்ரீன் ஆஃப் டெத்தை நாம் பார்க்க முடியும். இதனால் பாதிக்கப்பட்ட பிளாட்ஃபார்ம்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு தனி பட்டியலே போடலாம். Microsoft த்ரீ சிக்ஸ்டி ஃபைவாக இருக்கட்டும், அசூரா இருக்கட்டும், அமேசான் வெப் சர்வீசஸாக இருக்கட்டும், எவ்வளோ இருக்குங்க. ஈவன் சோஷியல் மீடியா சைட்ஸ் முதற்கொண்டு இந்த இஷ்யூ ஃபேஸ் பண்ணும். இன்ஸ்டாகிராம், ஈபேன்னு இவ்வளோ பிளாட்ஃபார்ம்லையும் இந்த சேம் இஷ்யூ ஆக்கராச்சு. உலக அளவில் பல விமானங்கள் ரத்து. ஒரே ஏர்போர்ட் ரெண்டு ஏர்போர்ட் கிடையாதுங்க, உலகம் முழுக்கவே. நம்ம சென்னை ஏர்போர்ட் இருக்குல்ல, அது வரைக்குமே பிரச்சனை தலை தூக்குச்சு. இந்த American Airlines, Delta Airlines, United Airlines, இப்படி உலகளாவிய பிரசித்தி பெற்ற ஏர்லைன்ஸ்லாம் அதோட சேவையை அப்படியே முடக்கி ஓரமாக போட்டுருச்சு. எந்தெந்த ஃப்ளைட்ஸ்லாம் இயக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தாங்களோ அதில் பெரும்பாலான ஃப்ளைட்ஸோட சர்வீஸ்ன்றது அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்விஸ்ஸில் ஏர் டிராஃபிக் இருக்குல்ல, தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கட்டு. எப்போவுமே ஒரு நூறு ஃப்ளைட் அதுக்கு மேலே பறந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்கிற அந்த வான்பரப்பில் அதில் முப்பது ஃப்ளைட்டு பறக்க வேறேன்னு என்ன ஆகும், அது போல சுச்சுவேஷன் கிரியேட் ஆச்சு. ஸ்விஸ்ஸில் மட்டும் இது கிடையாதுங்க, உலகளாவிய ஏர் டிராஃபிக் இருக்குல்ல, அதுவே ஃபுல்லாக ரெடியூஸ்டு. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெர்மன் ஏர்போர்ட்டில் எடுக்கப்பட்ட ஒரு காட்சி. ஃப்ளைட் சர்வீஸ் எல்லாத்தையும் நிறுத்துறாங்க. ஃப்ளைட்ஸ்லாம் தாமதமாக கிளம்புது அப்படின்னா எப்படி பயணியில் உள்ளே போய் ஏற முடியும்? எல்லாம் ஏர்போர்ட்டில் என்ன பண்ணுறது தெரியாமல் குடும்பம் குடும்பம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு சினாரியோ. இது மாதிரி தான் எல்லா ஏர்போர்ட்ஸ்லையும் நிலமை. இந்த ஹேண்ட் ரிட்டன் போர்டிங் பாஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
போர்டிங் பாஸ் அப்படின்றது கம்பல்சரி நாம் பயணிக்கிறப்ப விமான நிலையங்களில். ஆனால் அப்பேற்பட்ட போர்டிங் பாஸை கையில் எழுதி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கற்காலத்துக்கு போன மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது மற்ற வெளிநாடுகளில் மட்டும் சொல்ற நினைக்காதீங்க. நம்ம சென்னை ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்கேயே இதை தான் பண்ணோம். இந்த பாருங்க போர்டிங் பாஸோட நிலைமையை ஃபுல்லாக உட்காந்து எழுதி எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி தான் எல்லாரும் இந்த போர்டிங் பாஸை வாங்கிட்டு உள்ளே போக ஆரம்பிச்சிருந்தாங்களே. சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குல்ல, அது உலகம் முழுக்க பெரும்பாலும் மூடப்பட்டுச்சு. ஹாஸ்பிட்டல்ஸ் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அந்த பில்டிங் ப்ராசஸாக இருக்கட்டும், மற்றபடி மெட்டடேட்டா ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணுவாங்களே பேஷண்ட் சார்ந்து, கம்ப்யூட்டர்லேயே உங்களுக்கு மொத்தமாக ஏங்கலை அப்படின்னா எப்படி இந்த சர்வீஸ்லாம் பண்ண முடியும்? எல்லாமே காலி. வங்கி பணிகள் இருக்குல்ல, மொத்தமாக முடக்கம். ஏன்னா கணினியை நம்பி தான் வங்கி பணிகளே. கணினி எதை நம்பி இருக்கு? ஓஎஸ். ஓஎஸ்க்கு பிரச்சனைனா எங்கேருந்து கணினி இயங்கும்? இந்த பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் இருக்குல்ல, இதுக்காக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க வரைக்கும் இதில் சிக்கியிருக்காங்க. அந்த ஆர்கனைசிங் பணியை மேனுவல் செக்யூரிட்டி செக் பேஸில் அவங்க கொண்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்காத விஷயங்கள், கனவோட நினச்சி பார்த்துருக்க மாட்டோம். சமகாலத்தில் இப்போ நடந்திருக்கு. உலக பங்குச்சந்தைகள் இருக்குல்ல, ஸ்தம்பிச்சிடுச்சு. எங்கெங்கெல்லாம் இந்த விண்டோஸை பேஸ் பண்ண ஸ்க்ரீனை நம்ம பார்க்க முடியுமோ அது எல்லாமே காலி, இன்க்ளூடிங் ஷேர் மார்க்கெட்ஸு. ஐடி நிறுவனங்கள் இருக்குல்ல, உச்சகட்ட அவதிங்க அவங்க. ஏன்னா சிஸ்டம் ப்ரைமரியாக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்க ஒரு பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா ஐடி செக்டர் தான். அங்கே ஃபுல்லாக காலி. பில்லியன் கணக்கில் வருவாய் இழப்பு, மில்லியன் கிடையாது மக்களே, பில்லியன் கணக்கில் வருவாய் இழப்பு. எது என்ன வேணாலும் சரி நாம் ஃபன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனையும் சில அலுவலகங்களில் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா எல்லாரோட லேப்டாப்லேயும் இது போல் உங்களுக்கு ப்ளூ ஸ்க்ரீன் ஆஃப் டெத்தை பார்க்குறோம் அப்படின்னா எப்படி வேலை பார்க்க தோணும்? எப்பா நம்ம கொஞ்சம் ஓய்வுப்பா, வா ஃபன் பண்ணுவோன்னு நிறைய ஆஃபீஸில் இந்த நிலமை தான். இவங்க உட்காந்துடலாம், பட் காசு போட்டவங்க வயிற்றுல புளியை கரைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு நாள் உங்களுக்கு பிஸ்னஸ் ஃபங்க்ஷன் ஆகிறதுனாலே முடிஞ்சு போயிடுச்சு. பெரும்பாலும் நஷ்டத்தை ஃபேஸ் பண்ணணும். இந்த BSOD இருக்குல்ல, ப்ளூ ஸ்க்ரீன் ஆஃப் டெத்து, இது ஏற்படுறதுக்கு நான்கு காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று இஷ்யூ வித் ஃபிசிக்கல் காம்பனன்ட்ஸ், அதாவது சிஸ்டமில் நம்ம பயன்படுத்துகிற ரேமாக இருக்கட்டும், இந்த ஹார்ட் டிரைவ்ஸாக இருக்கட்டும், மதர் போர்டு, இதிலலாம் எதனா இஷ்யூ வருதுன்னா இந்த பிஎஸ்ஓடியை நம்மளால் பார்க்க முடியும். அப்படி இல்லைன்னா கரப்ட் ஆகிறது, அவுடேட்டட் ஆகிறது, இல்லைன்னா இன்கம்பர்டபுள் டிரைவர்ஸ், அந்த சிஸ்டத்துக்கு பொருந்தா டிரைவர்ஸ் இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படின்னா அப்போவும் இந்த பிரச்சனையை நம்ம பார்க்க முடியும். மூணாவதா இன்கம்பர்டபுள் சாஃப்ட்வேர், மால்வேர் அப்படின்னா பக்ஸு, இது ஓஎஸ் கூட ஏதாவது வேலையை காட்டுதுன்னா அப்போ இந்த பிஎஸ்ஓடியை பார்க்க முடியும். நாலாவதா ஓவர்லோடிங் the system, சிஸ்டத்தை போட்டு அடி அடினு அடிப்போம் பாருங்க, எல்லா வேலையும் ஒரே நேரத்தில் கொடுப்போம், நிறைய ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அது போலலாம் ஆகி சிஸ்டம் ஓவர்லோட் ஆயிடுச்சுனாலும் இந்த இஷ்யூவை பார்ப்போம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இப்போ ஏற்பட்டிருக்க பிரச்சனையில் இந்த நான்குல ஒரு காரணம் கூட கிடையாது, ஆனால் பிரச்சனை வந்திருக்கு. அதான் உலகம் முழுக்க எல்லாம் தலையை பிச்சுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படின்னா ப்ரோ மைக்ரோசாஃப்டால தான் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா பொத்தாம்பதோ அப்படி சொல்லிட முடியாது. இப்போ நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மக்களே, புரிஞ்சிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், முடிஞ்ச அளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு கன்வே பண்ணுறேன்.
இப்போது மைக்ரோசாஃப்டோட அந்த Windows ஓஎஸை நாம் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஓஎஸ் அரங்கில் microsoft டாப்பில் இருக்காங்க உலகத்திலேயே, அது மாற்று கருத்தில்லாத விஷயம் தான். ஆனால் அவங்களாலே எல்லாத்துலேயும் டாப்பில் இருக்க முடியாதுல்ல. குறிப்பாக சைபர் அட்டாக்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக சில கம்பெனிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு இதை பாதுகாத்துக்கிறதுக்காக. ஸோ அது மாதிரி ஒரு கம்பெனி தான் இந்த க்ரௌட் ஸ்ட்ரைக்குங்க. இந்த crowdstrike கம்பெனி தான் microsoft இருக்குல்ல, அவங்களுக்கான எல்லா சர்வீஸும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சேஃப்டி மெஷர்மெண்ட் சார்ந்து. இதுவும் ஒரு America based cyber security firm தான். இவங்க பார்த்தீங்கன்னா ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேர்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் மேக் பண்ணுறாங்க. நிறைய இன்வெஸ்டிகேஷன்ஸையும் இவங்க முன்னெடுப்பாங்க. குறிப்பாக இந்த சைபர் அட்டாக்ஸ் இருக்குல்ல, இது சார்ந்த இன்வெஸ்டிகேஷன்ஸை முன்னெடுத்து அதுக்கான சொல்யூஷனை இவங்களே வழங்குவாங்க. இதுக்காகவே இவங்க ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஃபால்கன் சென்சார் சாஃப்ட்வேர் அப்படின்ற ஒரு மென்பொருளை ஃபுல்லாக பயன்பாட்டில் வச்சுருக்காங்க. யார்? இந்த க்ரௌட் ஸ்ட்ரைக்கு. இந்த crowdstrike ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆனாதான் microsoft ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகும். அந்த ஓஎஸ் அந்த ஓஎஸ் ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆனாதான் நாம் கணிப்பொறியை கரெக்டாக இயக்க முடியும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த க்ரௌட் ஸ்ட்ரைக்குக்கு உலகம் முழுக்க கிளைண்ட்ஸ் இருக்காங்க, பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம். அதில் ஒரு கிளைண்ட்டு தான் நம்ம மைக்ரோசாஃப்ட்டும். இப்போ என்னாச்சு, சமீபத்தில் crowdstrike கம்பெனி ஒரு செக்யூரிட்டி அப்டேட்டாக பண்ணுறாங்க. உலகம் முழுக்க இருக்க எல்லா கிளைண்ட்ஸை பேஸ் பண்ணி பண்ணுறாங்க. அவ்வளோதான் மக்களே, இங்கே ஆரம்பித்த பிரச்சனை தான் இது வரைக்கும் நின்றுக்கிட்டு இருக்கு. microsoft ஓஎஸ் இருக்குல்ல, Windows ஓஎஸ், அது எந்தெந்த கணினியெல்லாம் செயல்பட்டு இருக்கோ குழப்பம், கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஒரு இடத்துல கிராஷ் ரிப்போர்ட் வருது. இது போல ப்ளூ ஸ்க்ரீனை பார்க்க முடிஞ்சுது. இந்த ப்ளூ ஸ்க்ரீன் ஆஃப் டெத் இருக்குல்ல, இது ஏற்படுறதுக்கு காரணம் எங்க ஆரம்பிச்சிருக்கு? க்ரௌட் ஸ்ட்ரைக்கில். இப்போ இந்த விசாரணையில் முதற்கட்ட தகவல் ஒன்று வந்திருக்குங்க. எப்படி உலகம் முழுக்க ஒரே நேரத்தில் இப்படி ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஹியூமன் எரர்னு சொல்றாங்க. யாரோ ஒரு புண்ணியவான் பார்த்த வேலை இது வரைக்கும் உலகத்தை ஸ்தம்பிக்க வச்சிருக்குன்னு அர்த்தம். ஆக்சுவலாக இது அந்த நபர் பிழையா பண்ணதா இல்லைனா சைபர் அட்டாக்கை மனசுல வச்சு வேணும்னே பண்ணதா? இதுதான் அடுத்த கட்ட பெரிய கேள்வி. செக்யூரிட்டி இன்சிடென்ட்டா அப்படி இல்லைன்னா சைபர் அட்டாக்கா? இந்த Cyber Attack மட்டும் ஒரு வேளை நடந்திருக்கும் பட்சத்தில் தப்பு எங்க தெரியுமா நிற்கும்? இந்த க்ரௌட் ஸ்ட்ரைக்கோட ஃபால்கன் சென்சார் சாஃப்ட்வேர் சொன்ன பார்த்தீங்களா, அங்கே எரர் ஏதோ நடந்திருக்குன்னு அர்த்தம். ஏன்னா இது போல சைபர் அட்டாக்லாம் தடுக்கிறதுக்காக தான் இந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ அட்டாக் நடந்திருக்குன்னா சாஃப்ட்வேரில் தான் எரர். இதோ தெரியாருல, இவர் தான் க்ரௌட் ஸ்ட்ரைக்கோட சிஇஓ. ஆக்சுவலாக microsoft உலகம் முழுக்க எல்லாருக்கும் தெரியும். க்ரௌட் ஸ்ட்ரைக்குன்னு ஒரு கம்பெனி இருக்கிறது இந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் பல பேருக்கு தெரிய வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இவர் என்ன சொன்னா, அப்படி பிரச்சனையை முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணிட்டோங்க அப்படின்னாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ணல, முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா உலகம் முழுக்க இன்னும் இயல்பு நிலை திரும்பல, ஒரு ஒரு நாட்டில் இப்போ தான் ரெக்கவர் ஆகி வந்துகிட்டு இருக்கோம். Windows இல் மட்டும்தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா மனுஷன் ஓப்பனாக ஒத்துக்கிட்டு இருக்காரு. இந்த மேக்கு, லினக்ஸு இந்த ஓஎஸ்லாம் பயன்படுத்துகிறவங்கள அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படலை, இனி எல்லாமே பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்றாரு. இனி எல்லாமேனா அப்போ என்ன நடந்திருக்கு? இதுதான் நமக்கான கேள்வி. இந்த crowdstrike என்ன பண்ணிட்டாங்க, இது போல இஷ்யூ Windows இல் ஆகுதுன்னு தெரிஞ்சதுமே இதை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஆக்சுவலாக ஒரு ரூட் காஸ் மாதிரிங்க. அதாவது இது போல் உங்களுக்கு ப்ளூ ஸ்க்ரீன் தெரியுதா, இந்த நாலு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க சரியாயிடும் அப்படின்றாங்க. இல்லை மொதல் ஸ்டெப் என்னன்னா, Boot Windows into safe mode or the Windows recovery environment. ரெண்டாவது ஸ்டெப்பு நேவிகேட் டு the சீன்னு சொல்லிட்டு அந்த ரூட்டை கொடுக்குறாங்க. Windows, அப்புறம் system thirty two drivers, Crowdstrike directory. மூணாவதாக பார்த்தீங்கன்னா locate the file matching C double O triple O two nine one S O S and delete it. நாலாவதா பூட் the host normally. இது எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா பல பேருக்கு அந்த பிரச்சனை வந்திருக்கு. அதான் இங்கே ட்விஸ்ட். சாதாரண ஒரு விஷயம் இங்கே நெட்டிசன் சும்மா இருக்க மாட்டாங்க. இவ்வளோ பெரிய விஷயம் உலகம் முழுக்கவே சும்மா இருப்பாங்களா? Looks like the weekend started early thanks to Microsoft அப்படின்னு பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பவுமே வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆரம்பிக்கும் வீக்கெண்டுன்றது. அப்படியே சாட்டர்டே சண்டே வரைக்கும் ஃபுல்லாக ஃபன் பண்ணுவாங்க, திரும்ப மண்டேலேருந்து ஒர்க் ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த முறை இந்த ப்ளூ ஸ்க்ரீன் இஷ்யூவால் சீக்கிரமாக வீக்கெண்ட் ஆரம்பிச்சிருச்சு, நாங்கள் ஆஃபீஸ்லேயே ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிட்டோன்னு பல பதிவுகள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொளுத்தி போடுன்ற மாதிரி தான் இந்த பதிவுங்க. அதாவது Windows இங்கே அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்குல்ல, அதை லினக்ஸ் இப்படி தான் பார்க்கணுன்ட்டு இது போல ஒரு கிரியேஷனை பயங்கரமாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் லினக்ஸ் யூசர்லாம் தெய்வம் தான் நினைக்கிறேன். ஏன்னா விண்டோஸோடு நீங்கள் கம்பேர் பண்ணுறப்ப லினக்ஸை பயன்படுத்துறது கொஞ்சம் கிளாசிக்காக இருக்கும், பழசுக்கு போய் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதையும் பல்ல கடிச்சிட்டு பயன்படுத்திட்டு இருந்தவங்க இப்போதைக்கு தப்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு படம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த டெம்ப்ளேட்டே உங்களுக்கு நல்லா பரீட்சம் தான் நினைக்கிறேன். ஒரே ஒரு system update, entire world is collapsed. உண்மை மக்களே, ஒரே ஒரு அப்டேட் தான் இவ்வளோ இஷ்யூஸ்க்கும் காரணமே. ஹாப்பி இன்டர்நேஷ்னல் ப்ளூ ஸ்க்ரீன் டேன்னு ஒரு டேவையே புதுசாக நிறைய நெட்டிசன்ஸை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக ஒருத்தர் இந்த பதிவை போட்டிருக்காருங்க. அவர் இந்த சைபர் சார்ந்த ஒரு எக்ஸ்பர்ட்டாக தன்னை சொல்கிறா அப்படி. இதன்படி பார்த்தீங்கன்னா a small null pointer exception single line of code caused server டேமேஜ்னு சொல்லியிருக்கா அப்படி. இந்த கோடிங்கில் இந்த லைன் இருக்குல்ல, இதில் ஒரு இஷ்யூ நடந்துதான் உலகமே ஸ்தம்பிச்சிட்டு இருக்கிறதா அந்த பர்சன் கிளைம் பண்ணுறாரு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இப்போதைய போர் பதட்டம் இருக்குல்ல உலகம் முழுக்கவே, ஒரு பக்கம் ரஷ்யன் ஹேக்கர்ஸ் இந்த ஹேக் பண்ணுறதுல பேர் போனவங்களா கருதப்படுறாங்க, இன்னொரு பக்கம் நார்த் கொரியா ஹேக்கர்ஸு, இதெல்லாம் தாண்டி இன்னும் பல நாடுகள் இருக்கு. அவங்க யாராவது பார்த்த வேலையாக இருக்குமோன்னு சில பேர் ஐயப்பாட தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா Windows எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஹேக் பண்ண முடியாது, சைபர் அட்டாக்லாம் இம்பாசிபிள்னு இவ்வளோ வருஷமாக நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு க்ரௌட் ஸ்ட்ரைக்கை ஓப்பனாக சொல்லுது, விண்டோஸில் மட்டும்தான் இந்த இஷ்யூ அப்படின்றாங்க. அப்போ தப்பு நம்ம crowdstrike மேலே சொல்லுவோமா இல்லை Windows பக்கம் திரும்புவோமா? இப்படி இருக்குல்ல விஷயம். யோசிச்சு பாருங்களேன். அமெரிக்காவுக்கு ரஷ்யாவுக்கு இடையில செம பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. ரஷ்யன் கம்பெனிஸ் எங்கே பார்த்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணுற வேலையில் அமெரிக்கன்ஸ் ஈடுபட்டிருக்காங்க. அவ்வளோ தடைகளை போட்டு வச்சிருக்காங்க ரஷ்யா மேலே. அவங்க எதனா வேலையை பார்த்தாங்களா? Cyber Attack ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துருக்காங்களா? இதெல்லாம் விசாரணை முடிவு தான் தெரிய வரும் போல இருக்கு. ஆனால் நாம் இப்போ பார்த்துருக்கிறது ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் மட்டும்தான். இதே மாதிரி பெருசாக ஃபியூச்சரில் மிகப்பெரிய cyber attack, cyber warfare conduct பண்ணப்பட்டா உலகம் என்ன யோசிச்சு பாருங்க. எல்லாருமே சிஸ்டத்தை எல்லா இடத்துலையும் பொறுத்து இருக்கும். எல்லா வேலைகள் சார்ந்த சிஸ்டம் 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 தான்.
அதோட அடிமடியிலே கை வச்சாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சுங்க. கற்காலத்துக்கு மனுஷன் திரும்பி போக வேண்டியதுதான். பேனா நோட்டெல்லாம் கையில் எடுத்துக்கிற நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். மக்கள் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.